புற்றுநோய் உலகின் தலைநகரமாக இந்தியா உருவெடுத்துள்ளது என ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக சுகாதார தினத்தன்று வெளியான fourth edition of the Health on Nation report by Apollo Hospitals தெரிவித்துள்ளது. நடுத்தர வயது பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், ஒவேரியன் cancer அதிகளவில் அதிகரித்துள்ளதும், நடுத்தர வயது ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய் மற்றும் புராஸ்டேட் cancer அதிக அளவிலும் காணப்படுவதாக அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார அமைப்பின் அறிக்கையில் பதினான்கு புள்ளி ஒரு லட்சம் புற்றுநோயாளிகள் இந்தியாவில் கண்டறியப்பட்டனர் எனவும், அவர்களில் ஒம்பது புள்ளி ஒம்பது புள்ளி ஒன்று லட்சம் பேர் இறந்துவிட்டனர் எனவும் தெரிவிக்கிறது. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் புற்றுநோய் பாதிப்பு முன்னூற்று இருபத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக சுகாதார ஆய்வறிக்கையை சுட்டிக்காட்டி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தினமலர் நாளிதழ் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு வேதனை அளிக்கின்றன. அதே வேளையில் தொண்ணூறு வயதாகும் nutrition biochemist doctor T Colin Campbell அவர்கள் nutritional manipulation can turn cancer on and off, அதாவது cancer சுவிட்ச் நம்மிடம் உள்ளது என டேர்னிங் ஆஃப் cancer எனும் தலைப்பில் மூன்றாம் அத்தியாயத்தில் த சைனா ஸ்டடி எனும் புத்தகத்தில் தெள்ளத் தெளிவாக ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் எடுத்துரை எடுத்துரைத்துள்ளார். Evidence shows that whole food plant based diet prevents, suspends and or cures all of the following என cancer உள்ளிட்ட பதினெட்டு வியாதி வியாதிகளை பட்டியலிட்டுள்ளார். மேலும் nutrition is the most effective medicine, so why is it not in taught in medical school எனும் கேள்விக்கணையோடு உலகம் முழுவதும் மக்களை சந்தித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். nutrition பற்றிய விழிப்புணர்வின் மூலம் மக்கள் cancer உள்ளிட்ட நோய்களிலிருந்து தங்களை காத்து கொள்ள முடியும் என நிரூபித்துள்ளார். நமக்கு ஆறுதல் மற்றும் நிவாரணம் அளிக்கும் வகையில் உள்ள nutrition பற்றிய அவரது அனுபவ அறிவையும் அவர் எடுத்துரைக்கும் உண்மைகளையும் ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டு நாம் ஒவ்வொரு இந்தியனும் தமது வாழ்க்கையில் கடைபிடிக்க தொடங்கினால்தான் புற்றுநோய் உலகின் தலைநகரம் இந்தியா எனும் அவல நிலையை போக்க முடியும்.